திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் செல்லும் பக்தர்கள் இதை தெரிந்து கொண்டு செல்லுங்கள். பரணி தீபம் கோவிலுக்குள் அதிகாலை 4 மணிக்கு கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு முன்பு ஏற்றப்படும். இந்த சுடரின் வடிவம் சிவனின் ஜோதி என்று கருதப்படுகிறது. மலை தீபம் அருணாச்சல மலையின் மீது பெரிய கொப்பரையில் நெய் நிரப்பி மலை மீது ஏற்றப்படும். அதே நொடியில் கோவிலுள் பல சுடர்கள் ஏற்றப்படும். 5 முதல் 6 மணி நேரம் தெளிவாக ஜொலிக்கும். மில்லியன் கணக்கான பக்தர்கள் வருவார்கள். அதனால் 5 முதல் 6 மணி நேரம் வரை கிரிவலம் செல்ல நேரம் எடுக்கும். பக்தர்கள் தண்ணீர், நீர்மபானம், பழங்கள் எடுத்துச் செல்லவும். செல்போன் நெட்வொர்க் கிடைப்பதில்லை. ஹோட்டல் அறையை முன்பதிவு செய்து கொள்ளவும். பெரியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் அங்கு செல்ல வேண்டாம். கிரிவலத்தின் முக்கிய இடங்கள்: இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். இவற்றை தரிசித்தால் பாவங்கள் அகலும், மன அழுத்தம் குறையும், ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். அருணாச்சல மலை சிவன் என கருதப்படுகிறது. ஓம் நம சிவாய என்று சொல்லி அந்த அருணாச்சல மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் நடந்து வருவதே கிரிவலமாகும்.